முப்பொழுதும் சினிமா, ஷூட்டிங், மாடலிங் என பிஸியாக சுற்றித் திரிந்த நடிகை தற்போது காவல் நிலையத்தின் படியேறியதுதான் மும்பை மாநகரையே பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. பாலிவுட்டில் முக்கிய நடிகையாக உலாவரும் நேஹா மாலிக்கின் வீட்டிலிருந்து 34 லட்சம் மதிப்புள்ள நகை மாயமாகியுள்ளதுதான் இந்த பரபரப்புகளுக்கு காரணம். ஆம், சமீப நாட்களாக பிரபலங்களின் வீட்டிலிருந்து நகை, பணம், விலையுயர்ந்த பொருட்கள் மாயமாவது வாடிக்கையான ஒன்றாக மாறிவிட்டது. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், Vijay யேசுதாஸ், நடிகை பார்வதி நாயர், நடிகை சீதா என பலரும் அந்த பட்டியலில் அடக்கம். இதில் ஹைலைட் என்னவென்றால், பல ஆண்டுகளாக வீட்டில் வேலை பார்த்த பணியாட்களே திருடர்களாக மாறி நகை பணத்தை கொள்ளையடித்ததுதான். அப்படி நகையை பறிகொடுத்த முதலாளிகளின் லிஸ்டில் தற்போது இணைந்திருக்கிறார் நடிகை நேஹா மாலிக். மும்பையை பூர்வீகமாக கொண்ட இவர் மாடலிங் செய்து ஃபேமஸ் ஆனவர். காந்திபுர் ஆகையே, முசாஃபிர் மற்றும் பிங்கி மோகே வாலி 2 போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். இன்ஸ்டாகிராமில் இவருக்கு 4 மில்லியன் ஃபாலோவர்ஸ்கள் உள்ளனர். அவர்களை மகிழ்விப்பதற்காகவே நேஹா அடிக்கடி அசத்தலான ரீல்ஸ் வீடியோக்களை போட்டுவிடும். 34 வயதான நேஹா மாலிக் மும்பையில் தற்போது அந்தேரி பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தனது தாய் மஞ்சு மாலிக்குடன் வசித்து வருகிறார். புதிய திரைப்படங்களில் பிஸியாக நடித்து வரும் இவர் அடிக்கடி பல ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளிலும் விருது வழங்கும் விழாக்களிலும் கலந்து கொள்வது வழக்கம். இவரது தாயும் அடிக்கடி கோவிலுக்கு சென்று விடுவார். மேலும் இருவரும் வெளியே செல்லும் போது காஸ்டியூமுக்கு ஏற்றாற்போல் விதவிதமான நகைகளை அணிந்து செல்வதுண்டு. வீட்டில் இருவர் மட்டுமே இருப்பதால் நிகழ்ச்சிகளுக்கு சென்று வந்த அசதியில் நகைகளை அப்படியே பெட்ரூமில் கழற்றி வைத்துவிட்டு நேரம் கிடைக்கும் போது அலமாரியில் எடுத்து வைப்பது வழக்கம். பெரும்பாலும் பீரோவும் பூட்டப்படுவதில்லை. இந்த நிலையில்தான் கடந்த வாரம் நடிகை நேஹா மாலிக் ஹைதராபாத் அணிக்கும் மும்பை அணிக்கும் நடந்த ஐபிஎல் மேட்சை காண சென்றிருக்கிறார். அவரின் தாயும் அருகே உள்ள கோயிலுக்கு சென்றுள்ளார். இருவரும் திரும்பி வந்து பார்த்தபோது பீரோவிலிருந்த 34 லட்சம் மதிப்புள்ள நகைகள் மாயமாகியுள்ளது. வீடு முழுவதும் தேடி பார்த்தும் நகை கிடைக்கவில்லை. உடனே வீட்டில் பணிப்பெண்ணாக வேலை செய்த ஷானாஸ் முஸ்தபா ஷேக் என்ற பெண்ணிற்கு போன் செய்திருக்கிறார்கள். அவர் போனை எடுக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த நடிகை நேஹா மாலிக் அம்போலி போலீசில் புகார் செய்திருக்கிறார். அந்த புகாரில் ஷானாஸ் முஸ்தபா ஷேக் நீண்ட காலமாக தங்கள் வீட்டில் வேலை செய்து வருவதாகவும் நகைகளை கழற்றுவதையும் பீரோவில் வைப்பதையும் அவர் பார்த்துள்ளார் என்றும் வீட்டில் நகை பணங்கள் எங்கு வைக்கிறோம் என்ற விவரமும் அவருக்கு நன்றாக தெரியும் என குறிப்பிடப்பட்டிருந்தது.
போதாத குறைக்கு நேகாவும் அவரது தாயும் அடிக்கடி வெளியே சென்று விடுவதால் யாருக்கும் காத்திருக்காமல் வீட்டு வேலைகளை செய்ய பணிப்பெண் ஷானாஸ் முஸ்தபா ஷேக்கிடம் ஒரு வீட்டு சாவியையும் கொடுத்திருக்கிறார்கள். ஷானாஸ் முஸ்தபா ஷேக்கை நம்பி இருவரும் பீரோவை பூட்டாமல் அப்படியே விட்டுள்ளனர். மேலும் அந்த வீட்டில் பணிப்பெண் தவிர வேறு யாரையும் உள்ளே அனுமதிப்பது கூட கிடையாதாம். ஆனால் அந்த நம்பிக்கையை கெடுத்து ஷானாஸ் முஸ்தபா வீட்டில் ஆளில்லாத நேரங்களில் நகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சென்றிருக்கலாம் என்று தெரிகிறது. மேலும் கடந்த சில நாட்களாக ஷானாஸ் முஸ்தபா ஷேக் வேலைக்கு வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு சென்றுள்ளார். இதுவும் அவர் மீது சந்தேகம் எழ முக்கிய காரணம். நகைகள் காணாமல் போனவுடன் நடிகை நேகா பணிப்பெண்ணின் வீட்டிற்கு சென்று பார்த்திருக்கிறார். அங்கே அவர் இல்லை. வீடு பூட்டி கிடக்க செல்போனும் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருந்துள்ளது. புகாரின் பேரில் ரூபாய் 34 லட்சம் மதிப்பிலான நகையை திருடிய பணிப்பெண் ஷானாஸ் முஸ்தபா ஷேக்கை போலீசார் வலை வீசி தேடி வருகிறார்கள்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல, பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.